உன் பேர் என்ன சொல்லு ரெயின்போ? வெறும் இப்படி வச்சா எப்படி சொல்றது? டிஎன் மலையாளின்னு போட்டு வச்சிருந்தீங்க. அப்படி அப்படி வச்சா எப்படி கூப்பிடுறது சொல்லுங்க. அப்படி சொல்லுமா, அப்படி சொல்லு. எந்த என்ஜாய்மெண்ட்டும் இல்லைம்மா, ஒரே போரிங்கா இருக்குமா. காலையிலேருந்து வீடியோ போடுறேன் போடுறேன் போடுறேன், லைவ்ல யாருமே வரல. நீயும் வேற வரலையா? லேட்டு நைட்டு மட்டும்தான் நீ வர லேட்டா. சரி, என்ன பண்றது? ஏன் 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 ஃபேக் ஐடி கேக் ஐடிலாம் சொல்றீங்க? எதுக்காக? சண்டை போடாத போட சண்டை போடக்கூடாது. சண்டை வேண்டாம், சண்டை வேண்டாம். லைவுக்கு வந்தா ஜாலியா இருக்கணும். அதை மட்டும் பாருங்கள். புரிகிறதா ஐயா? தெரியலையே, நான் இப்பதான் பாக்குறேன் டிஎன் மலையாளின்னுட்டு புதுசா வந்திருக்காரு. லியோவா? லியோ விஜயா? லியோ விஜயா? சரி, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க படத்தில் நடிக்கிறதுக்கு. உங்களை சைடு ஆக்டரா சேர்த்துக்கிறேன். ஓகே ஓகேயா? வாய்ப்பு அதானே. டிஎன் மலையாளி யாரு சொல்லு, பேரை சொல்லு முதல்ல. லியோன் மொட்டையா சொன்னா லியோன்னா இளைய தளபதி விஜயா? நீங்க சொல்லுங்க. ம், லியோ இல்ல பிசைக்கோ.
ஐயோ ஐயோ, அப்படியெல்லாம் திட்டாதீங்க. அது பொண்ணு, அது புதிய சிவன் மகள் வந்து பொண்ணு அது. ஓகேயா? உங்களுக்கு தெரியல, என்ன பண்றது? தப்பு தப்பா பேசாதீங்க. லைவ்ல வந்து ஜாலியா இருக்கிறதுக்கு தான் வர்றது எல்லாரும். யாரையும் யாரையும் திட்டாதீங்க ஃபர்ஸ்ட். ஐயோ, ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க? தப்பு தப்பா பேசாதீங்க சார்.